அனைவருக்கும் வணக்கம். விஸ்வாவசு வருட ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது ஐந்தாவது ராசியா வரக்கூடியது சிம்மம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா அனலைஸ் பண்ணலாம். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ராசியிலேயே, அதாவது சிம்மத்திலேயே சூரியன் கேது கன்ஜெக்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். நம்முடைய ராசிநாதன் நம்முடைய ராசியிலே ஆட்சி ஆகிற ஒரு மாதம், ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு. ஆனா கேதுவோடு இணைகிறது அவ்வளவா சிறப்பு இல்லை. கேதுவும் சூரியனும் பகை கிரகங்கள். கேது ஆல்ரெடி பகை வீட்டுல தான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப சூரியன் ஆட்சியாகி கேதுவோட இணைகிறது ஒரு மாதிரி சில குழப்பத்தன்மைகளை ஏற்படுத்தும். அதை நான் உங்களுக்கு அடுத்தது டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம். செவ்வாய் வந்து நமக்கு மிக மிக முக்கியமான பிளானட், ஒரு யோக கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது நாலு ஒன்பதுக்குரிய ஒரு கிரகம் செவ்வாய். செவ்வாய் வந்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல டிராவல் பண்றது ரொம்ப ரொம்ப உத்தமமான அமைப்பு, ரொம்ப நல்ல அமைப்பு. அடுத்து நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகுடைய சஞ்சாரம். களத்திர ஸ்தானத்துல ராகு டிராவல் பண்றது அவ்வளவா சிறப்பு இல்லை. ஆனா குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால இது நமக்கு பெருசா பாதிப்புகள் எதுவும் கொடுக்காது. அதன் வகையில இதை நம்ம சுபத்துவமா எடுத்துக்கலாம். அடுத்து அஷ்டமத்துல சனி, அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ அஷ்டம சனியில வக்ர சனி நடக்கிறதுனால இது நமக்கு யோகமா கன்வெர்ட் ஆகும். பெரிய அளவிலான நல்ல பலன்கள் கிடைக்கலனாலும் கெடு பலன்கள் எதுவும் இல்லாமல் இருக்கும் இந்த காலகட்டத்துல. இந்த வக்ர காலகட்டத்தை நிவர்த்தி காலகட்டம் நம்ம சொல்லுவோம். இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கான ஒரு டைம் பீரியட் தான் இந்த வக்ர காலகட்டம். சனி வக்ரம் ஆகிறது நம்முடைய ராசி நம்முடைய லக்னத்துக்கு ரொம்ப நல்லது. அடுத்து நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு சுக்கிர இணைவு மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கும். மாதத்துடைய ஆரம்பத்துல குரு சுக்கிர இணைவு இருக்கும். குருவும் சுக்கிரனும் இணைகிறது நமக்கு ஒரு வகையில நல்ல பலன்களை கொடுக்கும். முதல் நான்கு நாட்கள் மட்டும் இந்த இணைவு இருக்கும். அதன் பிறகு சுக்கிர பகவான் இடப்பெயர்ச்சி ஆகி வந்துருவாரு. பனிரெண்டாம் இடத்துல புதனுடைய சஞ்சாரம் இந்த மாதத்துல இருக்கும். அதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் சுபத்துவம் தான், எதுவும் நெகட்டிவா இல்ல. இந்த மாதத்துல இடப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் கரெக்டா நான்காம் தேதி சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து பனிரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதன் பகவானோட கன்ஜெக்ஷன் ஆவாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா பதினான்காம் தேதி புத பெயர்ச்சி. புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல நம்முடைய ஜென்மஸ்தானமான நம்முடைய ராசிக்குள்ள என்றாவாரு. பிளஸ் சூரியன் கேதுவோடு வந்து கன்ஜெக்ஷன் ஆவாரு. மாதத்தோட கடைசியில கரெக்டா இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் நம்மளுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஸ்தான பலத்தோட அமருவாரு. அதுவும் நமக்கு ஓரளவுல சிறப்பு தான், இது நெகட்டிவ்னு சொல்றதுக்கு இல்ல. அடுத்து நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கரெக்டா இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் பயிற்சியாகி நம்முடைய ராசிக்குள்ள என்றாவாரு. மேலும் சூரியன் புதன் கேதுவோடு வந்து கன்ஜெக்ஷன் ஆவாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா முப்பதாம் தேதி புத பெயர்ச்சி. புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி கரெக்டா முப்பதாம் தேதி இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி உச்ச மூல திரிகோண நிலையை அடைவார். அதுவும் நமக்கு ரொம்ப நல்ல அமைப்பு தான். ரெண்டாம் அதிபதி ரெண்டுலேயே பதினோராம் அதிபதி ரெண்டுலேயே உச்ச நிலையை அடைகிறது ரொம்ப நல்லது. அது மாதத்தோட கடைசியில இந்த மாதத்தை காட்டிலும் அடுத்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு முக்கியமான திருப்பங்கள் எல்லாமே நிகழ ஆரம்பிக்கும். ஏன்னா புதன் உச்சமா இருக்கக்கூடிய ஒரு மாதம். ஃபைனலா மாதத்தோட கடைசி நாள் கரெக்டா முப்பத்தி ஒன்றாம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரியன் நம்மளுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட போய் கன்ஜெக்ஷன் ஆயிருவாரு. புதனாதித்ய யோகத்தை மாதத்தோட கடைசியில ஏற்படுத்துறாரு. அது இந்த ஆவணி மாதத்தை காட்டிலும் புரட்டாசியில நமக்கு ரொம்ப நல்ல பலன்களை டெஃபினட்டா கொடுக்கும். இதுதான் இந்த ஆவணி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போது அந்த ஆவணி மாத ராசி பலன்களை ரொம்ப டீடெயிலா கிளியரா நம்ம பார்க்கலாம். முதலாவதா ஜென்மத்துல நம்முடைய ராசிநாதன் ஆட்சி, ரொம்ப நல்ல அமைப்பு. ஆனா கேதுவோடு இணையிற அமைப்பு என்ன ஆகும்னாக்கா ஒரு மாதிரி மைண்ட்ல ஒரு மாதிரி குழப்பத்தை கொடுக்கும். முடிவு எடுக்கிறதுல ஒரு சில தடுமாற்றங்கள், சிரமங்களை கொடுக்கும். மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கும். மைண்ட்ல வந்து ஒரு ஃப்ரீனஸே இருக்காது. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்துன்னா ஒரு மாதிரி ப்ரெஷரான அமைப்பு இருக்கும். நீங்க ஒர்க் பண்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மேல அதிகாரிகளால ஒரு சில ப்ரெஷர் இருக்கும், ஒரு மாதிரி ஒரு சில தொந்தரவுகள் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீ ஒர்க் பண்ற இடத்துல அந்த மைண்ட்ல இருக்கிற அந்த ப்ரெஷர்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். மேல அதிகாரிகளோட கொஞ்சம் சமரசமா போயிடுறது ரொம்ப நல்லது. யாரையும் பகச்சிக்காம மேல அதிகாரிகள் சொல்றதை கேட்டு நம்ம நடந்துடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்க ஆர்டர் போடுற இடத்துல இருக்கீங்கனாலும் இந்த கோபத்தன்மைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல வந்து அதிகமா கோபம் வரும், உங்களை அறியாமலே அதிகமா கோவப்படுவீங்க. ஸோ அந்த கோபத்தெல்லாம் கொஞ்சம் லிமிடேஷன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வெப்ப கிரகம் ஆட்சி ஆகும் போது இந்த பிளட் பிரஷர் அதிகரிக்கிறது, தலைவலி வருது, இந்த உடல்ல உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனை வருது, உஷ்ண ஆதிக்கம் அதிகரிக்கிறது, உடல்ல அந்த உஷ்ணத்தன்மை அதிகரிச்சு அந்த உஷ்ணாதிக்கத்தால ஏற்படக்கூடிய பிணிகள் ஏதாச்சும் வருது, தலை, முகம், கண் சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் இந்த மாதத்துல கவனமா இருக்கணும். இருப்பினும் சூரியன் ஆட்சியா இருக்கிறதுனால இந்த மாதத்துல ஆரம்பத்துல குழப்பத்தன்மைகள் இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு பிறகு ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி இறங்கிட்டீங்கன்னா அதுல வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஒரு தீர்க்கமா ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா செய்யறதுக்கு இந்த மாதம் வந்து ஃபேவரபுளா இருக்கு. ஆனா ஸ்டார்டிங்ல அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும், குழப்பம் இருக்கும். அந்த குழப்பத்தை களைய வைத்து தெளிவை நோக்கி நீங்க பயணிக்கும் போது அது உங்களுக்கு டெஃபினட்டா வெற்றிக்கு ஒரு சில அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரியன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தோம்னா தந்தை காரகன். தந்தை காரகனோட கேது இணையும் போது தந்தையாரோட அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி ஒரு ஃபீல்னஸ் கொடுக்கும். தந்தை சார்ந்த விஷயம், தந்தைக்கு நிகராக இருக்கக்கூடிய மனிதர்கள், உடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், இவர்கள் கூட ஏதாச்சும் கருத்து போராட்டம், வாக்குவாதம், அவங்க கூட ஏதாச்சும் நீங்க ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ரொம்ப போராடுற ஒரு அமைப்பை இது கொடுக்கும். அதனால அந்த பேச்சு வார்த்தைகள்ல ஒரு லிமிடேஷன் இருக்கணும். கோபமான வார்த்தையில வெளியிடாம இருக்கிறது உங்களுக்கு உத்தமமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது சூரியன் ஆட்சி, இந்த அமைப்பு வரும்போது பிடிவாத குணத்தை அதிகப்படுத்தும். இந்த மாதத்துல பிடிவாத குணம் அதிகரிக்கும். சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு பிடிவாத குணம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இது நல்ல விஷயத்துக்கு இருக்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஒரு சில தேவையில்லாத விஷயங்களுக்கு பிடிவாத குணம் வரும்போது அது உங்களுக்கு இடர்பாடான பலன்களை கொடுக்கும். அதனால நீங்க பிடிவாதம் பிடிக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா, நல்ல விஷயமா, உங்களுக்கு நல்லதை பண்ணுமாங்கிறத ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணி அந்த விஷயத்துக்கு பிடிவாதம் பிடிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.
அடுத்து ரெண்டாம் இடத்துல செவ்வாய். செவ்வாய் நாலு ஒன்பதுக்குரிய ஒரு யோக கிரகம் ரெண்டுல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. அது ஒரு வகையில காரகத்துவம் சார்ந்த விஷயங்களை ஒரு சில மைனஸ் பண்ணாலும் நாலு ஒன்பதுக்குரிய ஒரு கிரகம் ரெண்டாம் இடம் அப்படிங்கிற தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப யோகமான அமைப்பு. குடும்பத்துல சுப விசேஷங்கள் நிச்சயமாக நிகழ்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல சுப விசேஷம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். அதே மாதிரி தாயாரால ஆதாயம் ஏற்படும். தாயாருடைய சப்போர்ட் இப்ப பூர்ணமா உங்களுக்கு கிடைக்கும். தாயாருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அது இப்ப சரியாகும். தாயார் சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சி, தாயாருடைய ஆதரவு இதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். தந்தையாருடைய ஆதரவும் கிடைக்கும். இருப்பினும் கருத்து போராட்டம் இருவருக்கும் இடையில இருக்கும். அதை நான் ஒரு மைனஸா பாக்குறேன். இந்த வார்த்தைகள், பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடிக்கடி கருத்து மோதல்கள்லாம் வரும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி மைனஸா எதுவும் இல்லை. தாய் தந்தையாருடைய பூர்ணமான ஒத்துழைப்பு, பூர்ணமான சப்போர்ட் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். அதை நான் ஒரு பிளஸ்ஸா பாக்குறேன். அடுத்தது நான்காம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நிலபுலங்கள் வாங்குறதுக்கான யோகம் ஏற்படும். அந்த ஐடியாவாச்சும் வரும். இப்போ புதுசா வீடு வாங்கலாமா, புதுசா இடம் வாங்கலாமா, புதுசா வண்டி வாகனம் வாங்கலாமா, இப்படி ஏதாச்சும் ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். இது சார்ந்த வகையில யோசனையாச்சும் கொடுக்கும். நிறைய பேர் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசா புக்தி அந்தரம் உங்களுக்கு ஃபேவரா இருக்குன்னா வாங்குவீங்க கண்டிப்பா. அப்படி இல்லைனாக்கா அந்த யோசனையாச்சும் ஜஸ்ட் கொடுக்கும். இதை நம்ம இதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா அப்படிங்கிற ஒரு யோசனையாச்சும் கொடுக்கும். அடுத்தது மாணவ மாணவிகள். நான்காம் அதிபதி ரெண்டாம் இடத்துல மாணவ மாணவிகளுக்கு ஒரு யோகமான டைம் பீரியட் தான் இது. படிப்பு சார்ந்த வகையில இருந்த தொய்வு நிலைகள் சரியாகும். படிப்புல இப்போ ஒரு கவனம், படிப்புல ஒரு உத்வேகம், அதெல்லாம் இப்ப சிறப்பான முறையில கிடைக்கும். புதன் பகவான் மறைந்த நிலையில ஒரு முதல் பதினான்கு நாட்கள் டிராவல் பண்ணுவாரு. மறைந்த புதன் நிறைந்த கல்விங்கிற ஒரு அமைப்புக்கு வந்துரும். அதனால கல்வி சார்ந்த விஷயம் இந்த மாதத்துல பெருசா நெகட்டிவா இல்ல. இருப்பினும் மாணவ மாணவிகள் நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். நண்பர்களால ஏதாச்சும் மன உளைச்சல், மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி உங்களை சுத்தி இருக்கக்கூடிய பர்சன்ஸ் உங்களை வந்து குழப்பி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அதுலயும் நீங்க கொஞ்சம் தெளிவா இருக்கணும். ஓவரா யோசிச்சு ரொம்ப குழம்புறது இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் பெருசா நெகட்டிவா இல்ல. ஒரு உத்தமமான பலனை தரக்கூடிய ஒரு அமைப்புல தான் கிரக அமைப்புகள்லாம் இருக்கு. அதனால உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய சிந்தனைகள் இதெல்லாமே வெற்றியை கொடுக்கும். ஒரு விஷயத்தை ரொம்ப டீப்பா யோசிக்காம நீங்க மேலோட்டமா அந்த விஷயத்தை யோசிச்சு அதை செயல்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ரொம்ப டீப்பா யோசிச்சுன்னா அந்த விஷயத்தை செய்யவே மாட்டீங்க. அவாய்ட் பண்றதுக்கு அதிகபட்சமா வாய்ப்பு உண்டு. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு விஷயத்தை படிக்கணும்னு முடிவெடுத்தீங்கன்னா களத்துல இறங்கிடுங்க. அப்புறம் படிச்சுக்கலாம் அப்புறம் படிச்சுக்கலாம் தள்ளி போடுறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சூரியனோட கேது இணையும் போது உங்களை அப்படியே ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ ஆகும். உங்களை ஒரு விஷயத்த தள்ளி தள்ளி போட்டு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். ரொம்ப சோர்வான ஒரு அமைப்பை கொடுக்கும். உங்களை சுறுசுறுப்பா இருக்க விடாம ரொம்ப சோர்வா இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்கும். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அன்னன்னைக்கு உள்ளதை அன்னன்னைக்கு மாணவ மாணவிகள் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. அதனால ஸ்டடி ரொம்ப நல்லா தான் இருக்கு, எதுவும் நெகட்டிவா இல்ல. அந்த அலுப்பு படாம அந்த சோம்பேறித்தனத்தை குறைச்சு செயல்படும் போது இன்னும் கொஞ்சம் சிறப்பான பலன்களை நீங்க நிச்சயமா எதிர்பார்க்கலாம்.
அடுத்தது உடல் ஆரோக்கியம். இதை நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த காலகட்டம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. நான்காம் அதிபதி ரெண்டாம் இடத்துல, சனி அஷ்டமத்துல வக்ரம், ஏழாம் இடத்துல ராகு. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஹெல்த் ரீதியா இது நாள் வரைக்கும் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்போ சரியாகும். சனி வக்ர நிலையில இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கக்கூடிய குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் சரியாகும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாச்சும் இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கண் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். மேலும் தலை, முகம் சார்ந்த விஷயம் இதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி நெகட்டிவா எதுவும் இல்லை. கடந்த காலகட்டத்தில் ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய ரீதியா பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகள்லாம் குறையும், மருத்துவ செலவுகள்லாம் குறையும். அதெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது, ஆனா குரு பார்வையில ராகு இருக்காரு, அதனால அது பெருசா நெகட்டிவ் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள்லாம் ஓரளவுக்கு சுபத்துவமா இருக்கு, இது நெகட்டிவா இல்லை. இருப்பினும் அந்த திருமண முயற்சியில ஒரு சில தடை, தாமதம், தடுமாற்றம், ஒரு சில குழப்பங்கள் அதெல்லாம் இருக்கும். இந்த மாதத்துல முக்கியமான முடிவுகளை எடுக்காம இருக்கிறது ரொம்ப ஒரு பெட்டரான ஒரு ஆப்ஷனா இருக்கும். ஏன்னா சூரியனோட கேது இணையிற ஒரு அமைப்பு. இந்த மாதத்தை காட்டிலும் அடுத்த மாதம் உங்களுக்கு அந்த அந்த திருமணம் சார்ந்த முடிவுகளுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கும். இந்த மாதம் கொஞ்சம் டிம்மா இருக்கு. இருப்பினும் அந்த முயற்சிகள்லாம் ஓரளவுக்கு சுபத்துவமா இருக்கு. அதனால முயற்சிகளை செய்யுங்க. முக்கியமான முடிவுகளை இந்த மாதத்துல எடுக்காம அவாய்ட் பண்றது நல்லது. அவசரப்படாம இருக்கணும். இந்த நேரத்துல கொஞ்சம் அவசர குணம் வரும். ஒரு விஷயம் வேணும்னாக்கா அதை அடம்பிடிச்சு டக்கு டக்குன்னு நம்ம பண்ணணும்னு நினைப்போம். அதனால அந்த அவசர குணம் இல்லாம செயல்படுறது ரொம்ப நல்லது. மற்றபடி திருமண முயற்சிகளை பண்ணலாம், ஆனா முடிவுகள் முக்கியமான மாற்றங்களை அடுத்த மாசத்துல நீங்க பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது வாழ்க்கை துணை. திருமணமானவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது இருக்கும்போது பொதுவா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை ஒரு சில முரண்பாடுகள் வருது. நீங்க சொல்றத உங்க வாழ்க்கை துணை கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்றத நீங்க கேட்க மாட்டீங்க. இப்படி ஏதாச்சும் ஒரு மாதிரி முரண்பாடுகள் வரும், கருத்து போராட்டம் வரும். குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த முரண்பாடுகள் வெளியில இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தெரியாம இருக்கும். நீங்க மத்தவங்களுடைய கண்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஏதோ நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஒத்துமையா அந்யோன்யமா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு முரண்பாடு, கருத்து போராட்டம் இதெல்லாம் நிலவும். ஆனா வெளியில அது வெளிப்படையா இல்லாம அது அப்படியே மூடி மறைக்கப்பட்ட ஒரு நிலையில இருக்கும். அதன் வகையில அந்த குரு பார்வை நமக்கு சிறப்பு. இருப்பினும் ஒன் அண்ட் செவன்ல ராகு கேது இருக்கும்போது வாழ்க்கை துணையுடைய அந்த உறவு நிலையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல உணர்ச்சி வசப்பட்டு கோபமான வார்த்தையில வெளிப்படுத்துறது, மத்தவங்கள பார்ட்னரை எடுத்தெறிஞ்சு பேசுறது, இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமா வெளிப்படும். அதை நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி நெகட்டிவா எதுவும் இல்லை. குரு பார்வையில ராகு இருக்கிறதுனால பிரச்சனைகளும் பெரிய அளவுல எதுவும் மாறாது. அதன் வகையில இந்த காலகட்டம் நான் சுபத்துவமா தான் பாக்குறேன். பேச்சு வார்த்தைகள் பிளஸ் வந்து அவங்களுடைய ஹெல்த், இதுல மட்டும் நம்ம கேர்ஃபுல்லா இருந்துக்கிட்டோம்னா போதும். அடுத்தது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம், இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது ஐந்தாம் அதிபதியா வரக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடத்துல டிராவல் பண்றாரு. ரொம்ப ரொம்ப உத்தமமான ஒரு அமைப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி டெஃபினட்டா கிடைச்சிரும். இப்போ நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் கிடைக்கும். அடுத்தது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பம் குளறுபடிலாம் சரியாகும். பிள்ளைகளால ஒரு விதத்துல ஆதாயம் மகிழ்ச்சி எல்லாம் டெஃபினட்டா கிடைக்கும். இருப்பினும் பிள்ளைகளால நிறைய செலவுகள் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். நிறைய விரைய செலவுகள் மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கும். பிள்ளைகளுடைய கல்விக்கு செலவாகிறது, பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை ஏதோ ஒரு வித ஒரு விஷயத்துக்காக செலவு பண்றது, பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் பண்றது, அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் பண்றது, இப்படி ஏதாச்சும் ஒரு செலவு மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கும். ஆனா அது உங்களுக்கு ஒரு ஒரு விதத்துல ஒரு நிறைவு, ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதன் வகையில இதை நான் சுபத்துவமா பாக்குறேன். மற்றபடி பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை ஒரு ஒரு விதத்துல சுபத்துவம், மகிழ்ச்சி, ஆனந்தம், பிள்ளைகளால ஆதாயம், பிள்ளைகளுடைய பூர்ணமான ஒத்துழைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான முறையில கிடைக்கும். அதெல்லாம் இந்த நேரத்துல உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது தொழில் உத்தியோகம் இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மூணு பத்துக்குரிய ஒரு கிரகம் சுக்கிரன், அவர் போயிட்டு பதினொன்னு பிளஸ் வந்து பனிரெண்டு அதன் பிறகு ஜென்மம், இந்த இந்த வேவ் லென்த்ல இந்த மாதத்துல டிராவல் பண்ணுவாரு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா பொருளாதாரம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமா இருக்கும். இப்போ ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுல ப்ராஃபிட்டை கெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமா உழைப்பீங்க, அதுக்கான முயற்சிகள் எடுப்பீங்க. அது ஓரளவுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். இந்த மாதத்துல பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால சுக்கிரனுக்கு பனிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் கிடையாது அப்படின்னு பொதுவா சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரங்கள்ல. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் நிமித்தமாகவோ உத்தியோக நிமித்தமாகவோ ஒரு சில பயணங்கள் இருக்கும், ஒரு சில அலைச்சல்கள் இருக்கும். ஒரு சிலர் வந்து ஆன்மீகம் சார்ந்த பயணங்களை மேற்கொள்வாங்க. இப்படி பயணங்கள், தொழில், உத்தியோகம், ஆன்மீகம் இது சார்ந்த விஷயங்கள் இருக்கிறது வாய்ப்புகள் அதிகம். பிளஸ் இன்னொரு விஷயம் என்னன்னா உத்தியோகம் சார்ந்த வகையில எதுவும் நெகட்டிவா இல்ல. உத்தியோகத்துல மேல அதிகாரிகளோட ஒரு மாதிரி ஒரு பிரஷரான அமைப்பு இருக்குமே தவிர எதுவும் நெகட்டிவ்ல போய் முடியல. அதே மாதிரி ஒரு சிலருக்கு உத்தியோகத்துல இடமாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் ஏற்படுறது வாய்ப்பு உண்டு. அட்லீஸ்ட் உங்க ஆபீஸ்லயாச்சும் நீங்க ஏதாச்சும் வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த பிசினஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடியவங்க வந்து இந்த மாதத்துல இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. இந்த மாதத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு அட்வைசபிள் இல்ல. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதுசா இன்வெஸ்ட் பண்றது, புதுசா நீங்க ஏதாச்சும் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு ஐடியா வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டு பண்றது நல்லது. இந்த மாதத்தை காட்டிலும் அடுத்த மாதம் சுபத்துவமா இருக்கு. அதனால இந்த மாதத்துல அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். எனவே தொழில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் தொடர்ச்சியா நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஆனா அதுல எதுவும் மேஜரான பிரச்சனைகள் எதுவும் இருக்காது, அப்படியே ஸ்மூத்தா நகர்த்திட்டு வந்துடும். அதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. ஃபைனலா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நம்ம அனலைஸ் பண்ணும்போது பன்னிரெண்டாம் இடத்துல புதன், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு ஏதாச்சும் செலவு பண்றது வாய்ப்பு உண்டு. எவ்வளவு சம்பாதிச்சாலும் தொடர்ச்சியா விரைய செலவுகள் மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கும். ஒரு சிலருக்கு கடன் நெருக்கடி, கடன் பிரச்சனை இருக்கும். ஆனா அந்த கடன் பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு இந்த மாதத்துல ட்ரை பண்ணுவீங்க. அதன் வகையில இது பாசிட்டிவா நான் பாக்குறேன். அடுத்தது தொடர் விரைய செலவுகள் இருக்கிறதுனால பொருளாதார ரீதியா ஒரு சில தடுமாற்றங்கள், ஒரு சில பொருளாதார பற்றாக்குறை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பொருளாதாரத்தை சரியா மேனேஜ் பண்றதுக்கு இந்த மாதத்துல முன்கூட்டியே தயாராகிக்கோங்க. இந்த மாதத்துல மேக்சிமம் பயணம் அதிகமா இருக்கும், அதிகமா அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஃபேமிலியில தேவைகள் அதிகரிக்கும், குடும்பத்துல சுப நிகழ்வுகள் நடக்கும், குடும்பம் சார்ந்த வகையில தேவைகள் அதிகரிக்கும். அது சார்ந்த வகையிலும் பொருளாதாரம் அப்படிங்கிறது இந்த நேரத்துல அதிகமா தேவைப்படும். அதனால அது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா பதினோராம் அதிபதி விரயஸ்தானத்துல முதல் பதினான்கு நாட்கள் டிராவல் பண்ணுவார். அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல அது அப்படியே மெல்ல மெல்ல அப்படியே சரியாக ஆரம்பிக்கும். இந்த பொருளாதார நெருக்கடி ஓரளவுக்கு நியூட்ரலா மாற ஆரம்பிக்கும். அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு ஃபேவரா மாறிடும். ஓவராலா அந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள்லாம் ஆவரேஜா இருக்கு, எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவா இல்ல. எல்லாத்தையும் அழகா மெயின்டைன் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம். ஓவரா யோசிக்கிறது, ஓவரா திங்க் பண்ணி தூக்கத்தை இழக்கிறது, தூக்கமின்மைங்கிற பிரச்சனை மேக்சிமம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு தூங்குங்க, ஹெல்த்தியா இருங்க. எதையும் ஓவரா திங்க் பண்ணி உங்களை அலட்டிக்காம இருங்க. ஸோ அதுவே இந்த மாதத்துல உங்களுக்கு சுபத்துவமான பலன்களை மேக்சிமம் கொண்டு வந்து சேர்த்துரும். மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. ஆரம்பத்துல குழப்பத்தன்மை தென்பட்டாலும் இந்த எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில இந்த பொது பலன் அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்கு. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், உங்க ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோக அமைப்புகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி, இதன் அடிப்படையில இந்த பலன்கள் நிறைய பேருக்கு ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. முக்கியமா உங்களுக்கு ஒரு யோக தசை நடக்குதுன்னா கோச்சார ரீதியா நடக்கக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ்ல நீங்க மேக்சிமம் ப்ரொடெக்டடா போயிடுவீங்க, பிரச்சனைகள் எதுவும் சந்திக்காம நியூட்ரலா நகர்ந்துருவீங்க. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இந்த கோச்சார ரீதியா இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. யோகமான தசை நடக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்புகள் மேக்சிமம் இருக்காது, பிரச்சனைகள் அதிகபட்சமா இருக்காது, சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும், அது உடனே சரியாயிடும். ஆனா அவயோக தசை நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எனவே சப்ஜெக்ட் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, உங்களுக்கு பிளானட்டரி பொசிஷன்லாம் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதை பொறுத்து உங்களுடைய அந்த கோச்சார பலன்களை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கணும். ஜஸ்ட் நீங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி நடக்குது அப்படிங்கறத உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து அனலைஸ் பண்ணி அது நல்லதா கெட்டதாங்கிறத மட்டும் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அது மூலமாகவும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் பொது சிறப்பு பலன்கள் அப்படிங்கறத நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம். வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த பலன்களை நீங்க இன்னும் பார்க்கலன்னா அந்த பலன்களையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுல நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்கள் வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு டெஃபினட்டா கிடைக்கும். ஸோ அதை நீங்க பார்க்கலன்னா அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. டைம் இருக்கும்போது பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.